ஸ்ரீ க்ருஷ்ணாஸ்டகம். கிருஷ்ணாஷ்டகம் என்பது கிருஷ்ணரை போற்றி பாடப்படும் எட்டு ஸ்லோகங்கள் அடங்கிய ஒரு துதியாகும். இதை ஆதிசங்கரர் இயற்றியதாக கருதப்படுகிறது. இதை பாராயணம் செய்வதன் மூலம் கிருஷ்ணரின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த அஷ்டகம் கிருஷ்ண ஜெயந்தி போன்ற நாட்களில் பாராயணம் செய்வது மிக சிறப்புடையதாக கருதப்படுகிறது. கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். வசுதேவரின் குமாரன் கம்சன், சாணூரன் உள்ளிட்டவர்களை கொன்றவன், தேவகியின் பரம ஆனந்த ஸ்வரூபியாக விளங்குபவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன்.
அதசி புஷ்பசங்காசம் ஹாரநூபுரசோபிதம் ரத்னகங்கணகேயூரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.
காயாம்பூ வண்ணத்தை போன்றவன், மாலை, தண்டை, சலங்கை இவற்றால் அழகாக திகழ்பவன், ரத்தினம் இழைத்த கைவளைகள், தோள் அணிகள் அணிந்தவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன்.
குட்டிலாலக சம்யுக்தம் பூர்ணச்சந்திரநிபானனம் விலசத்குண்டலதரம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.
சுருட்டை தலைமுடியுடன் கூடிய அழகு பொருந்தியவன், முழு நிலவு போன்ற அழகு முகம் கொண்டவன், பளீர் என ஒளிவிடும் குண்டலங்கள் அணிந்தவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன்.
மந்தாரகந்த சம்யுக்தம் சாருஹாசம் சதுர்புஜம் பர்ஹி பிஞ்சாவசூடாங்கம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.
மந்தார பூக்களின் நறுமணத்துடன் கூடியவன், அழகான புன்னகை கொண்டவன், நான்கு கைகள் உடையவன், மயில் தோகையை தலையில் அணிகலனாகச் சூடியவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன்.
உத்புல்லபத்மபத்ராக்ஷம் நீலஜீமூதசந்நிபம் யாதவானாம் சிரோரத்னம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.
மலர்ந்த தாமரை இதழ் போன்ற கண்களை உடையவன், நீருண்ட மேகத்தை போன்றவன், யாதவர்களின் ரத்னமாக முடிசூடா மன்னனாக திகழ்பவன், உலகுக்கு குருவாக நிகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன். ஸ்ரீ கிருஷ்ணாய நமக.
ருக்மிணீகேலி சம்யுக்தம் பீதாம்பரசுசோபிதம் அவாப்ததுளசீகந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.
ருக்மிணி தேவியுடன் கேளிக்கையில் கலந்து கொள்பவன், பீதாம்பரத்துடன் ஒளி பொருந்தியவனாக திகழ்பவன், துளசியின் பரிமளத்தை உடையவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன்.
கோபிகானாம் குசத்வந்த்வ குங்குமாங்கிதவக்ஷசம் ஸ்ரீநிகேதம் மகேஷ்வாசம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். கோபிகை கொங்கைகளின் குங்கும குழம்பு அடையாளத்தை மார்பில் கொண்டவன், ஸ்ரீ மகாலட்சுமிக்கு இருப்பிடமானவன், மிக பெரிய வில்லாளியாக விளங்குபவன், உலகுக்கு குருவாக திகழும் கிருஷ்ணனை வணங்குகிறேன்.
ஸ்ரீவத்சாங்கம் மகோரஸ்கம் வனமாலா விராஜிதம் சங்கு சக்கரதரம் தேவம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஸ்ரீவத்சம் எனும் மருவை அடையாளமாக கொண்டவன், அகன்ற மார்பை உடையவன், வனமாலை சூடியிருப்பவன், சங்கு சக்கரங்களை தரித்திருப்பவன், உலகுக்கு குருவாக திகழும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை வணங்குகிறேன்.
கிருஷ்ணாஷ்டகமிதம் புண்ணியம் பிராதருத்தாய யத்படேத் கோடிஜன்மஹிருதம் பாபம் ஸ்மரணாத் தஸ்ய நஷ்யதி.
எவன் ஒருவன் புண்ணியம் மிகுந்த இந்த கிருஷ்ணாஷ்டகம் என்னும் இந்த எட்டு ஸ்லோகங்களை பற்றி எண்ணுகிறானோ அவன் கோடி பிறவிகளில் செய்த பாவம் அடியுடன் நாசமடையும். ஸ்ரீ கிருஷ்ணாய நமக.